vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமிநாதா, மரண பயத்தை தீர்த்து உன் திருவடியை வழிபட அருள்வாயே என்று கூறுகிறார் இந்த பாடலில். ஏனென்றால் நமக்கு பிறப்பு என்று வந்துவிட்டது, நாம் பிறந்தாகிவிட்டது, இப்பொழுது இறப்புக்காக காத்திருக்கிறோம். அதனால் நமக்கு மரண பயம் ஏற்படக்கூடாது. இறைவன் வந்து நமக்கு ஆதரவு தந்து அவனுடன் இணைத்து கொள்ள வேண்டும். அதனால் எல்லோரும் இந்த பாடலை பாடுங்கள், உணர்ந்து பாடுங்கள். இப்பொழுது உரையை தெரிந்து கொள்ளும். பாதி மதி நதி போதும் அணி ஜடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகம் ஒரு அருள் மாயன் அரி திரு மருகோனே, காலன் என அணுகாமல் உனது இரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூத மிகவளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விட வல்ல பெருமாளே. இது swamimalai தலத்தில் பாடிய பாடல். எவ்வளவு அழகாக இறைவன் என்னென்ன அணிந்து கொண்டிருக்கிறார் என்று கூறுகிறார். அதில் பல வரலாறுகள் கூடவும் இருக்கிறது. இப்பொழுது பாடலின் பொருளை காணலாம். பாதிமதி நதி போதும் அணிஜடை நாதர் என்று sivaperuman ஐ குறிப்பிடுகிறார். ஏன் பாதிமதி என்று குறிப்பிடுகிறார்? மதி என்றால் சந்திரன். நாம் முழு நிலவை பார்த்திருக்கிறோம், பூரணச்சந்திரனாக பார்த்திருக்கிறோம், அல்லது சந்திரன் இல்லாமல் அமாவாசையை பார்த்திருக்கிறோம். இவர் பாதி நதி பாதி மதி என்று கூறுகிறார். பாதி மதி என்றால் பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் என்றால் என்ன? அது தேய்ந்து கொண்டே வருமே அது. அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. தக்ஷன் தன்னுடைய 27 பெண்களை சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். ஆனால் இந்த சந்திரன் என்ன செய்தான்? தன்னுடைய அன்பை அதிகமாக ரோகிணி என்ற பெண்ணுக்கு அவன் கொடுத்திருந்தான். அதனால் மற்ற பெண்களுக்கு தாபம் ஏற்பட்டது, வருந்தினார்கள். தன்னுடைய தந்தையிடம் சென்று அவர்கள் இதை கூறினார்கள். அப்பொழுது தந்தைக்கும் கோபம் வந்துவிட்டது, சினம் வந்துவிட்டது. அதனால் ஒரு சாபம் கொடுத்தார் சந்திரனுக்கு. சந்திரனுடைய கலைகள் 15 கலைகள் இருக்கிறது அல்லவா, அந்த கலைகள் எல்லாம் தேய வேண்டும் என்று. கலைகள் எல்லாம் தேய்ந்து வரும் சமயத்தில் அவன் sivaperuman ஐ, சந்திரன் sivaperuman ஐ நாடி தவம் இருந்தான். sivaperuman ஐ என்னை காப்பாற்றுங்கள் என்று. அப்பொழுது sivaperuman கடைசி கலை இருக்கும் பொழுது அவனை எடுத்து தன் தலையில் அவர் சூடிக்கொண்டார். அதனால் தான் பிறை சந்திரன், பாதி மதி நதி இருந்தாலும் அவர் என்ன கூறினார்? நீ 15 நாட்கள் தேய்வாய், 15 நாட்கள் அது வளர்வாய் என்று அவர் அவனுக்கு வரம் கொடுத்தார். அதன்படியே இப்பொழுதும் நாம் பார்க்கிறோமே அமாவாசை பௌர்ணமி என்று. அப்படித்தான் பிறைச்சந்திரன் இருந்தது. நதி என்று கூறுகிறாரே, எந்த நதியை? கங்கா நதியை கூறுகிறார். இதுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. பகீரதன் என்ன செய்தான்? தன்னுடைய முன்னோர்கள் கபிலன் என்ற முனிவர் அவனுடைய பகீரதனுடைய முன்னோர்களை சாம்பலாக்கி விட்டார். 60 பேர் இருந்தார்கள், சகரர்கள் என்று பெயர். அதற்கு என்ன நிவர்த்தி என்றால், சாப விமோச்சனம் என்றால் கங்கை நீரை தெளிக்க வேண்டும் என்று. ஆனால் கங்கை நதி எங்கேயோ இருந்தது. அந்த கங்கை நதியை எடுத்து வருவது மிகவும் கடினம், அவ்வளவு உக்கிரமாக இருக்கும். sivaperuman இடம் போராடி sivaperuman இடம் தவம் இருந்து பகீரத பிரயத்தனம் என்று கூறுவார்கள். அப்படி பகீரத பிரயத்தனத்தினால் அந்த கங்கை நதியை தன்னுடைய ஜடையில் தாங்கிக் கொண்டார் sivaperuman. அதனால்தான் நதி, கங்கா நதியை தன்னுடைய ஜடையில் தாங்கிக் கொள்கிறார். போது என்றால் கொன்றை போன்ற நிறைய மலர்கள், கொன்றை, தும்பை என்று ஊமத்தம்பூ என்று பல மலர்களை அவர் சூடிக்கொண்டிருக்கிறார். அணி ஜடை, அப்படி தரித்து கொண்டிருக்கிற ஜடை. ஏன் என் ஜடை ஜடை என்று கூறுகிறார்? எல்லா பாடல்களையுமே sivaperuman ஐ ஜடை முடி தரித்தவன் என்றுதான். ஏனென்றால் அவர் பற்றற்றவர். அதனால் அழகாக தன் கூந்தலை வைத்து கொள்ள மாட்டார், அதாவது தன்னுடைய ஜடையை வைத்து கொள்ள மாட்டார். அதனால் அது பின்னி பிணைந்து அது ஜடையாகி விடுகிறது. அதனால் எல்லாம் சுருண்டு விடுகிறது, அதை சரி காண முடியாது. அவற்றை எல்லாம் எடுத்து தன் தலைமேல் அப்படியே சுருட்டி வைத்து விடுவார். அதுதான் ஜடை. அதனால் ஜடைநாதர் அருளிய குமரா, தனிப்பெரும் தலைவராகிய sivaperuman. நாதர் என்றால் என்ன? தலைவர். தனிப்பெரும் தலைவராகிய sivaperuman இன் மகனே, குழந்தையே, குமரனே, ஈசா முழுமுதற் கடவுளே. பாகு கனிமொழி மாது என்று கூறுகிறாள் குரமகள் வள்ளியை. பாகு என்றால் சர்க்கரை பாகும் இருக்கிறது, வெள்ளைப்பாகும் இருக்கிறது. பாகு என்றாலே நம் நாக்கில் நீர் ஊறுகிறது, அவ்வளவு சுவையாக இருக்கும். கனியும் சேர்த்து கூறுகிறாரே, அந்த கனியும் எவ்வளவு சுவையாக இருக்கும். இரண்டும் சேர்ந்தால் எத்தனை சுவை என்று நமக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கிறதாம் அவள் பேசும் வார்த்தைகள். மொழி என்றால் என்ன? பேச்சுக்கள், வாக்குகள். வாக்கு எல்லாம் அவ்வளவு இனிமையாக இருக்கிறதா. மற்றவைகள் எல்லாம் நமக்கு கசந்து விடும். அப்படி அவளுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டாலே போதும் என்ற நிலை வந்துவிடும். பாகு கனிமொழி மாது குரமகள், அவள் குரக்குலத்தில் வளர்ந்தவள் அல்லவா, குரமகள். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. ஏன் பாதம் வருடுகிறான் என்றால், அவள் நம்மை போன்ற ஆன்மா. அவளுக்கு murugan ஐ காண வேண்டும், பரமாத்மாவை காண வேண்டும், அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் அவ பக்குவப்படவில்லை.
அவளுக்கு அடையும் வழியும் தெரியவில்லை. அதனால் murugan இறங்கி வந்து அவளை கெஞ்சுகிறான், அவளை காதலிக்கிறான், காதலிக்குமாறு நடிக்கிறான், காதலிப்பது போல் நடிக்கிறான். ஒரு தாய் ஒரு குழந்தையை நீ இதை செய்யடா அதை செய்யடா என்று நான் உன் காலில் விழுகிறேன் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? நாமும் அப்படித்தான் சொல்லுகிறோம். நான் உன் காலில் விழுகிறேன், தயவு செய்து இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதை செய் என்று. ஆனால் நாம் காலில் விழமாட்டோம். ஆனால் murugan வள்ளியின் பதம் பணிகிறான். காலில் விழுந்து என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள் என்று தானே வந்து அவளை ஆட்கொள்ளுமாறு அவன் செய்கிறான். எப்படியாவது அவளை ஆட்கொள்ள வேண்டும், அவளை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இதெல்லாம் ஒரு நாடகம். இதை நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு நாடகம்தான். பக்குவப்பட்ட ஆன்மாவை அவன் ஏற்றுக்கொள்வான், ஆட்கொள்வான் என்பதுதான் இது. அடுத்தது காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன். யாரை பற்றி கூறுகிறார்? திருமாலை பற்றி. திருமால் என்ன செய்தார்? திருமால் எப்பொழுதுமே பல அவதாரங்கள் எடுத்தார். அப்பொழுது ராம அவதாரம் எடுத்தார். அப்பொழுது ராம அவதாரம் எடுத்தார். ராமர் காட்டுக்கு சென்றார். காட்டுக்கு சித்திரக்கூட்டத்தில் இருக்கிறார். இப்பொழுது அந்த சித்திரக்கூட்டத்தில் அந்த காட்சியை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். அந்த சித்திரக்கூட்டத்தில் இவருக்கு சோர்வாக இருந்ததினால் சீதாதேவியின் மடியில் படுத்து உறங்குகிறார். கீழே என்ன பாய் விரித்திருக்கிறார்கள்? தர்பையால் ஆனால் பாய் விரித்திருக்கிறார்கள். அதன் மேல் இவர் படுத்து சீதாதேவியின் மடியில் ராகவன் படுத்து படுத்து உறங்குகிறார். உறங்கிவிட்டார். அதனால் அவரை எழுப்ப வேண்டாம் என்று இவள் அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் என்றவன் இவளுடைய அழகில் மயங்கி இவளை எப்படியாவது அடைய வேண்டும், கொத்தலாம் என்று ஒரு காகப்பறவை, காகத்தின் உருவெடுக்கிறான். காக்காசுரனாக ஆகி வருகிறான். வந்து அவள் மார்பை தன்னுடைய அலகையால் கொத்தி கொத்தி அதிலிருந்து குருதி வழிய ஆரம்பித்து விட்டது. குருதி வழிந்தாலும் அவள் அந்த வலியை பொறுத்து கொள்கிறாள். ஏனென்றால் தான் சிறிது அசைந்தால், அசைவு கொடுத்தால் தன்னுடைய நாயக்கன் எங்காவது எழுந்து விடுவானோ என்ற பயம் அவளுடைய மனதில் இருந்தது. அதனால் அசையாமல் இருந்தாள். ஆனால் ஒரு நிலையில் என்ன ஆயிற்று, அதிக குருதி வந்த பொழுது அந்த குருதி இறைவனுடைய ராமருடைய நெற்றியில் விழுந்து விட்டது. அதனால் அவர் விழித்து எழுந்தார். விழித்து என்ன ஆகிறது என்று பார்த்த பொழுது ரத்தம் வந்ததை கண்டு உடனே அருகில் ஒரு காகம் இருந்ததை கண்டுவிட்டார். உடனே என்ன செய்தார், தன்னுடைய அந்த படுக்கை இருக்கிறதே, தர்பை புல் இருக்கிறதே, அதை ஒரு எடுத்து, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று இதனால் தான் வந்ததோ என்னவோ, அந்த புல்லை எடுத்து அந்த காகத்தின் மேல் வீசினார். அந்த காகம் செய்வதறியாது இங்கங்கும் ஓடி எல்லாரையும் எல்லா இடமும் சென்று சரணாகதியை அடைவதற்காக, சரணாகதி தனக்கு கிடைப்பதற்காக எல்லோரிடமும் சென்றது. பிரம்மவிடம் சென்றது, திருமாலிடம் சென்றது, இப்படி சென்று கொண்டே இருந்தது. ஆனால் ஒவ்வொருவரும் என்ன சொன்னார்? இது ராமனுடைய விவகாரம், நாங்கள் தலையிட முடியாது, அதனால் எங்கு உனக்கு இதே போல் தண்டனை கிடைத்ததோ அங்கேயே நீ சென்று சரணாகதி அடை, அவர் நல்லவர்தான், அதனால் உனக்கு அருள் தருவார் என்று கூறியதன் பேரில் மறுபடியும் அவன் இந்த ராமரிடமே வந்து சேர்ந்தான். தன்னை மன்னிக்கும்படியும் தான் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்று கூறியதன் பேரில் ராமரிடம் வந்து சரணாகதி அடைந்தான். அப்பொழுது ராமர் சீதையை பார்த்தால், இவனை என்ன செய்வது, கொன்று விடட்டுமா என்று. கொல்ல வேண்டாம், அவனுக்கு புத்திமதி கூறி ஒரு கண்ணை பறித்து விடுங்கள் என்று சொன்னாள். சிலர் சொல்லுகிறார் காதையும் பறித்தார், ஒரு கண்ணும் ஒரு காதும் அந்த காக்காசுரனுக்கு இல்லாமல் ஆகிவிட்டது என்று. ஆனால் இதில் காதும் ஒரு விழி காதும் என்று கூறி, காதும் என்றால் அழிப்பது. அதனால் நீங்கள் பார்த்தால், காகத்தை பார்த்தால் அதற்கு அந்த வர்க்கத்துக்கே ஒரு கண் இருக்காது. இப்படியாக உய்ய என்று கூறுகிறார். காதும் ஒரு விழி காகம் உற அருள் என்று. முடிந்தால் இவர் கொன்றிருக்கலாம், காகத்தை கொன்றிருக்கலாம், தாடகையை கொல்லவில்லையா, அதே போல் இதை கொன்றிருக்கலாம். ஆனால் உய்ந்து போகட்டும், அவன் வாழ்ந்து போகட்டும் என்று ஒரு கண்ணை மட்டும் பிடுங்கிவிட்டு அந்த காகத்தின் இனத்தையே அவர் உற வைத்தார், அதாவது வாழ வைத்தார். அப்படிப்பட்ட மாயன் அரி திரு மருகோனே, அப்படிப்பட்ட மாயா வினோதங்களும், அரி என்றால் பாவங்களை போக்குபவன், அப்படி மாயா வினோதங்களையும் பாவங்களையும் போக்கும் அந்த நாராயணனின் அல்லது ராமனின் எப்படி வேண்டுமானால் எல்லோரும் ஒருவர் தான், அவனுடைய மருகனே என்று கூறுகிறார். ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகை. ஆதி என்ற ஆதி அயனோடு படைத்தல் தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறானே அந்த ஆதி அயனோடு, அயன் என்றால் நான்முகன், நான்முக கடவுளோடு தேவர் சுரர் உலகாளும் வகை உரு சிறை மீள. மற்ற தேவர்களும், இவர் மட்டுமல்ல, இவர் போன்ற பெரிய பெரிய தேவர்களும் மற்ற தேவர்களும் சிறையில் அடைப்பட்டிருந்தனர். யாரால் அடைப்பட்டிருந்தனர்? சூரபத்மனால் அடைப்பட்டிருந்தனர். அவரை சூரபத்மனால் உற்ற சிறையை மீட்டு ஆடுமயிலில் ஏறி, ஏன் ஆடுமயிலில் என்று அழகாக சொல்கிறார். அந்த ஆடுமயில் என்பது என்ன? அது தலை அந்த தோகையை விரித்து ஆடுகின்றது, ஓங்கார வடிவுடன் ஆடுகின்ற அந்த மயில் என்று பொருள். அப்படிப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. தேவ கூட்டங்கள் அமரர்கள் சூழ அவர் வருகிறாராம். அழகாக அப்படி பவனி வருகிறாராம். அப்படி இளமையுடையவரே. சூதம் மிக வளர் சோலை மருவ. சூதம் என்றால் அந்த காலத்தில் மாமரங்கள் மிக நிறைந்து இருந்ததாம் இந்த swamimalai. சூதம் மிக வளர் சோலை, சோலை அவ்வளவு பசும் சோலை, எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று வளப்பமாக இருந்தது. இது வளப்பத்தை குறிக்கிறது. சோலை சூதம் மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அற வாரி சுவரிடு சுவாமி மலைதனில் இருப்பவனே என்று. இந்த swamimalai இயற்கையான மலை இல்லை, இது உருவாக்கப்பட்ட மலை. இந்த swamimalai உருவாக்கப்பட்டது. இது திரு ஏரகம் என்பது தான் முக்கியமான மலை. இது உருவாக்கப்பட்ட மலை. அது பிறகு நாம் சொல்லுகிறேன் எதனால் உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது என்று. சூரன் உடலற வாரி சுவரிட என்ன செய்தான் murugan? செய்தான், சூரனுடைய உடலை அழித்தான். வஜ்ரயாக்கே உடல் அற அது பிளவுபட்டு அழியவும் அழிந்தது. ஆனால் அது மயிலும் சேவலுமாக ஆகியது. பட் ஆனால் சூரனுடைய உடல் அழிந்தது. வாரி, வாரி என்றால் கடல், கடல் வற்றி விட்டது. ஏனென்றால் அந்த கொதி வேலை அவன் விட்டான் அல்லவா, அந்த சூடான வேலை விட்டவுடன் அந்த சூடு தாங்காமல் எல்லா நீரும் ஆவியாகி விட்டது. அதனால் வற்றி விட்டது. வேலை விட வல்ல பெருமாளே, அந்த வேலை விட்டான். விடுவதற்கும் ஒரு தகுதி இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தெரிந்திருக்க வேண்டும். இப்படி வேலை விட்டால் அந்த வாரி நீரை எல்லாம் ஆவியாக ஆக்கிவிடும் என்று தெரிந்திருக்க வேண்டும். அப்படி வல்லவனாக இருந்தான். இதுதான் முக்கியமான வரி. இப்பொழுது நீங்கள் எல்லோரும் கவனித்துக் கொள்ள வேண்டும். காலன் என்னை அணுகாமல், அதாவது யமன் அடியேனை பற்றும் பொருட்டு வருவானே, அப்படி வரக்கூடாது முருகா. அது முடியுமோ? முடியும். ஏனென்றால் thiruppugazh ஐ பாடினால் காலன் வரமாட்டான், murugan நம்மை எடுத்துக்கொள்ளும். காலன் வந்தால் அவன் ஒதுங்கி, காலன் புறம் ஓடிவிடுவான், புறம் போகுமாறு ஓடி விடுவான். அதாவது பின்புறமாக ஓடி விடுவான், தன்னுடைய முதுகை காட்டிக்கொண்டு ஓடி விடுவான், நம் முன்னே எதிர்க்க மாட்டான். அப்படி காலன் என்னை அணுகாமல் என்னிடம் நெருங்கக்கூடாது முருகா என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார், நமக்காக கூறுகிறார். காலன் என்னை அணுகாமல் உனது இரு காலில் வழிபட அருள்வாய. அதனால் இறைவனுடைய சரணத்தை முருகா சரணம் முருகா சரணம் என்று எப்பொழுது பார்த்தாலும் அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தால் சரணம் என்பது என்ன? சரணம் என்பது அந்த இரு காலை நாம் பற்றுக்கொள்வது, புகலிடம். சரணம் என்பதே புகலிடம். எதை நாம் புகலிடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? முருகனுடைய இரு திருவடிகள். அதற்காகத்தான் எளிமையாக இரு திருவடிகளை வைத்திருக்கிறார். ஆறு முகத்தையும் 12 கண்களையும் 12 கைகளையும் வைத்திருக்கிறார். ஆனால் திருவடி மட்டும் இரண்டு. அதனால் திருவடிகளை பற்றுவதற்கு எளிதாக இருக்கும் என்று அவர் நினைத்தார் போல் இருக்கிறது. அதனால் நாம் திருவடியை பற்றி கொண்டு எவன் என்னை நெருங்காமல் இருக்க வேண்டும் என்று அவரை நினைத்து வாழ்த்தி, அவரையும் வாழ்த்த வேண்டும், அவரை புகழ வேண்டும். thiruppugazh மூலமாக புகழலாம், அல்லது நாம் வரம் கேட்கலாம், அல்லது பூஜை செய்யலாம், அல்லது துதி செய்யலாம். அவர் கட்டாயம் அருள்வார், இது நிச்சயம். நன்றி, வணக்கம்.